ஹலோ, வணக்கம் உறவுகளே, நீங்கள் எப்படி இருக்கிறீங்கள்? நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறேன். இன்றைக்கு என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் மாஜரின் கேக் செய்ய போகிறேன். கலரிங் போட்டு செய்ய போகிறேன். அப்போ அதுக்கு என்ன தேவையான பொருட்கள் உண்டோ வந்து செய்யக்க சொல்கிறேன். இதுக்கு சீனி அரை கிலோ சீனி இதுக்கு போட்டுட்டேன். அதுக்கப்புறம் தான் வீடியோ செய்வோம்னு நினச்சது. சீனியை அரை கிலோ சீனி கிரைண்டரில் அடித்து போட்டிருக்கிறேன். அடுத்தது ஐநூறு கிராம் மாஜரினும் போட்டிருக்கிறேன். இப்போ ரெண்டையும் அடிக்க வேணும். ஒரு பத்து பன்னெண்டு நிமிஷம் அடிக்க வேணும். அடித்து போட்டு பிறகு வேண்டும் போடைக்க காட்டுறேன்.
பாருங்க, இல்லை எட்டு முட்டை எடுத்துருக்கிறேன். அரை கிலோ மாவுக்கு எட்டு முட்டை. இது பாருங்க, பன்னெண்டு நிமிஷங்களாக இந்த சீனியும் மாஜரினும் அடித்தேன் நான். இப்போ முட்டையை மூன்று தடவை, மூன்று இல்லை நாலு தடவையாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி உடைக்க போகிறேன். என்ன அடிக்க போகிறேன். பாருங்க, கொஞ்சம் விட்டுட்டேன். ஒரு ரெண்டு நிமிஷம் அடிச்சுட்டு திருப்பி விட்டு திருப்பி அடித்து அப்படி அப்படி. இங்கே பாருங்க, முட்டை அடித்த நான் திருப்பி விட போகிறேன். திருப்பி விடுவேன், திருப்பி அடிப்பேன். எட்டு முட்டையும் மூன்று தடவையாக விட்டு ரெண்டு ரெண்டு நிமிஷம் அடிச்சிட்டேன். இனி வந்து மா எடுக்க போகிறேன். அளந்து நொறுக்கணும். அரை கிலோ அரை கிலோ நொறுத்து எடுத்துட்டு கலரிங் விடுறதும் பேக்கிங் பவுடர் போடுறது வெனிலா போடுறது காட்டுறேன். பாருங்க, இதுக்குள்ள பேக்கிங் பவுடர் போட போகிறேன். இந்த பேக்கெட் இது ஐநூறு கிராம் மாவுக்கு போடுற பேக்கிங் தான். இதில் எத்தனை கிராம் வாரம் பார்த்து சொல்கிறேன். பதினஞ்சு கிராம். இங்கே பாருங்க, பதினஞ்சு கிராம். இதை இதுக்கு போடுவோம். நான் முந்தி மாவுக்குள்ள பேக்கிங் பவுடரை போட்டு அரித்து அரிச்சுத்தான் போட்டு செய்கிறேன். நான் இந்த முறை இப்படி இப்படியும் வேறு சில பேர் செய்யணும் பார்த்தேன் நான். அப்போ நானும் இப்படி செய்வேன்ட்டு. இது வந்து வெனிலா சுவரையும் இதுக்க விட்டு இப்போவே அடிப்பேன். ரெண்டு டீ பூனால் விட போகிறேன். ரெண்டு கரண்டி டீ பூனால் விட போகிறேன். இப்போ ஒருக்கா ரெண்டு நிமிஷம் வெனிலாவும் பேக்கிங் பவுடரையும் போட்டு ஒருக்கா அடிப்பேன். ரெண்டு நிமிஷம் அடிக்க போகிறேன். இப்போ வந்து ஐநூறு கிராம் மா எடுத்து வச்சுக்கிறேன் பாருங்க. இப்போ இந்த மாவை அதுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அடிக்க போகிறேன். கண்ணேரம் அடிக்கக்கூடாது. மா போட்டுட்டு கண்ணேரம் அடிக்கக்கூடாது. கூடுதலாக கையால் தான் அந்த கரண்டியால் இல்லாத தடியால் குழைக்கணும். அந்த மிஷினால் அடிக்கக்கூடாது. நான் ஒவ்வொரு ஒவ்வொரு நிமிஷம் ரெண்டு மூணு நேரமாக மா போட்டு ஒவ்வொரு நிமிஷமாக இருக்கா கலந்துட்டு திருப்பி கையால் தான் கரண்டியால் கலக்க போகிறேன்.
வேறங்கோ ஒரு மிஷினால் மாவு போட்டு ரெண்டு நிமிஷத்துக்குள்ள அடித்தேன்னா கையால் தான் இந்த வடிவா சேர இல்லை, கரண்டியால் நல்லா வடிவாக கலக்கி அடிக்கணும். அடிச்சிட்டு பத்து நிமிஷம் அடித்த மாவை வெளியால் வச்சுட்டு தான் பக்கோனுக்கு வச்சா நல்லா இருக்கும். நான் இன்னும் பக்கோன் போடையில, அது போட்டு ஒரு ஆறு நிமிஷம் போட்டு விடணும். விட்டுட்டு அதையும் போட அங்கே ஆறு நிமிஷம் ஜாலி ஒரு நாலு நிமிஷம் போச்சோண்டா பத்து நிமிஷம் வந்துடும். பத்து நிமிஷத்தால் இதை அவனுக்குள்ளே வைக்க போகிறேன். அவன் வந்து நூற்றி எண்பது பாகையில் நாற்பத்தஞ்சு நிமிஷம் அவியணும். நாற்பது நிமிஷம் வரைக்கும் அவருக்கு அடுத்து குத்தி பார்க்கணும் அஞ்சுட்டு கொண்டு. அப்போ இதை வடிவாக அடிச்சுட்டு கலரிங்கு போடணும். மூண்டா புரிச்சு மூன்று கலரிங்கில் செய்ய போகிறேன். இப்போ வடிவாக அடிச்சுட்டு காட்டு. பாருங்கோ, மா வந்து மூண்டா புரிச்சிட்டேன். இது வந்து வெள்ளையா ஒன்று வெள்ளையா அப்படியே வெள்ளையாகவே விட போகிறேன். ஒன்று சிவப்பு போட போகிறேன். இந்த பாருங்க கலரிங் சிவப்பு. இன்னொன்றுக்கு பச்சை போடுவோம்னு பார்த்தேன், பச்சை கலர் இல்லை, இது ஒரேஞ்ச் கலர். நான் ஒரு நாளும் ஒரேஞ்சு போட இல்லை, கேசரி தான் போடுறது. இதுக்கு போட்டு பார்ப்போம் என்னம்மா இருக்குண்டு. பச்சை தான், பச்சை இல்லாமல் போயிட்டுது. இப்போ இதுக்கு இது என்ன கலர், சிவப்பு போடுவோம், கொஞ்சமாக போடும். போட்டு முதல் கலந்துட்டு காணாட்டி திருப்பி போடலாம். அப்படியே கலந்துட்டு காட்டுறோம். கலர் போட்டுட்டேன். சிவப்பு கலர் போட்டேன்னா இந்த நிறத்தில் இருக்குது. சில ஆரஞ்சு வேறு வடிவான கலர் வேறெல்லாம். இதுக்கு ஆரஞ்சு கலர் போட்டிருக்கிறேன். இதுக்கு வந்து மாயரின் பூசி ஆயில் பேப்பர் போட்டு மாயரின் பூசி வச்சுருக்கிறேன். இதுக்குள்ளே விட போகிறேன். முதல் மஞ்சள் கலரை விட போகிறேன், ஆரஞ்சு கலரை விட போகிறேன். மூன்று கலரும் விட்டுட்டேன். கீழே ஆரஞ்சு, நடுவில் வெள்ளை, மேலே சிவப்பு, எல்லாம் கலவிட போகுது. அது கலந்து ஒரு டிசைனாக வரும். எங்கட விட்ட எங்களோட மகள் நல்லா கேக் செய்வா, அவள் தான் செய்கிறவா. அன்றைக்கு நான் தான் செய்கிறேன். அவ வெளியால் போட்டினா ஒரு தரும் இல்லை விட்ட வெளியால் போட்டினா. இனி அங்கே பக்கம் என்ன அவன் போட்டுட்டேன். ஆறு நிமிஷம் ஏழு நிமிஷங்கள் வர தூக்கி வைக்க போகிறேன். இனி தூக்கி வைக்க போகிறேன். வச்சுட்டு நாற்பத்தஞ்சு நிமிஷம் விடணும். விட்டுட்டு பார்ப்போம். வேறங்க கேக் அடித்து நாற்பத்தஞ்சு நிமிஷத்தில் இறக்கிட்டேன். நல்லா பஞ்சமாக இருக்குது. அந்த இது நேராக இல்லையேனண்டா நான் அந்த கலர் போட்டபடியாக மாவை நேராக சரிப்படுத்த அந்த கலரிங்கள் க சேருது. சேர்றதால் ஒரு பக்கம் கூடி ஒரு பக்கம் குறைஞ்சி பொம்மி அந்த பொங்கி வந்திருக்குது. இதுதான் இந்த கேக்கை வெட்டி பார்ப்போம். இது குறைஞ்ச பக்கம், இந்த பொம்மினது குறைஞ்ச பக்கம்.
இது மேலே எடுத்து ஆற வச்சிருக்கிறேன். ஆறுன அப்புறம் வெட்டினா தான் நீட்டாக வரும். ஆறத்தான் வெட்டணும். நல்ல பஞ்சுஞ்ச நல்ல பஞ்சாக இருந்திருக்கு. பாருங்க, சிவப்பு ஆரஞ்சு மெல்லிய கலர் கொஞ்சம் கூட போடு இல்லை கலருங்க. இதுதான் கேக்கு பாருங்க. ஆனால் நல்லா சொப்டாக இருக்குங்க, நல்லா சொப்டாக வந்திருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, கொமெண்ட்ஸ் எழுதுங்க. முப்பது நிமிஷத்தால் இல்லை நாற்பத்தி அஞ்சு நிமிஷத்தால் சரியாக எடுத்தேன் நான். ஓகே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.